ஏய்
பையா டேய்
துண்டு பீடி.
டேய், எங்க அண்ணி அது கூட கிடையாதுடா. கண்ணகியின் மறு உறவுடா என் அண்ணி, கண்ணகியின் மறு உறவு. ஆமா,
மறுவுல விடுகிறாங்க.
ஏய், கண்ணகியின் மறு பிறவியடா.
ஐயோ ஐயோ ஐயோ, யாரா
ஐயோ ஐயோ இதோ.
கண்ணகியே?
மறுபிறவி, மறுபிறவிடா.
கண்ணகி அந்த
ஆமா மாமா.
ஐய் டிரைவர் மாமா, டேய் கீர் போற டே பையா, டேய் கபர்றா அப்படின்னு நிப்போம். நான் இப்போ இந்த பையன் தட்டி கீழே இருந்து மேல வச்சு போச்சு.
ஏய் ஏய், உள்ள போ.
கண்ணகியின் மதிப்பு
பிறவிடா. என்ன மணி கட்டிக்கிறேன்
ஏய், இருடா.
என்ன இது சாவி?
ஏய்
அது
ஆமா, அரண்மனை சாவி வச்சுட்டு என்னடா தவறாதடா?
மூணு சேர்த்து வீரா சின்ன சின்ன ரெண்டு இருக்குது.
ஆமா, ஏய், போய் சொல்லாதே.
சொல்றா.
கண்ணகி அந்த மதுரையை எரிச்சா நீங்க ரெண்டு பேரும் ஏமாந்தீங்க.
எரிச்சா ஏமாத்துங்க.
இந்த கலைதேவியை எரிச்சிட்டு போடுவா.
ஏய்
ஓலை வாழை.
சரிடா, உங்களை பார்த்து விட்டேன், அண்ணியை பார்த்து விட்டேன்.
ஆமா. ஆ
இருந்தாலும் நம்முடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தழகி எங்கே அண்ணா?
ஐயோ ஐயோ ஐயோ
ஏ ராசா, அட சதிகார பாவி, அட கொலைகார பாவிகளா, இதுக்குதான் வந்தீங்களாடா?
ஐயோ ஐயோ ஐயோ
இதுக்குதான் வந்தீங்க பாவிகளா?
ஐயோ
ஓயா ராஜா,
ஐயோ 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 ஐயோ
ஓயா அப்பா,
ஐயோ ஐயோ ஐயோ
நான் சொல்றேன்.
ஓயா சிவா,
ஐயோ ஐயோ ஐயோ
எனக்கு ஐயோ, உங்களுக்கு என்னங்க ஆச்சு? ஏ ராசா,
அப்பா,
ஐயோ ஐயோ
என்னடா பொம்பளை நோயா இருக்கும் இது? ஐ பையன் மறைச்சு ஓடுறான்.
அண்ணே,
அம்மா சிவாஜி கணேசன் கட்டா மாவனாண்ட. ஐயோ பாத்தி அவங்க அண்ணனை பையன் ஐநூறு ரூபாய்க்கு நைறான்னா ஆயிரம் ரூபாய்க்கு நடிச்சுங்கிறான்.
ஏ அண்ணனை பாருடா.
அண்ணனை பாருடா.
கோயிலு வெட்டா அந்த முன்னூத்தி ஐம்பது மேல வர சுப்பராய வாங்கின தாம்பலம்டா. டேய்
அடே, என்னடி நடந்தது? என் தங்கச்சி முத்தழகி எங்க கேட்டதற்கு அண்ணனுக்கு நெஞ்சு வலி வந்துச்சு. என்னடி நடந்தது?
ஐயோ பையன் இன்ஸ்டால்மெண்ட்ல அழறாண்டி அம்மா. கவனம் முடியல கதவு தரு.
மைத்துனரே, என்ன வார்த்தை கேட்டுங்க மைத்துனரே.
அது என் தங்கச்சி, என் தங்கச்சி முத்தழகு படிக்கும் பொழுது
முத்தழகு இருக்கல்ல, அவன் பாடசாலையில பயிலும் பொழுது இந்த விக்கி பையனை கூட்டிட்டு ஓடிட்டா.
ஐயோ.
சத்தியம் பசங்களை நானே இல்லைன்னு ஏ இந்த விஷயம் கிடையாது.
போய் போய் விடையா அதான பார்த்தேன்,
சபரி கம்பெனிக்காரன சோயன் ஒரு நக்கி
அதான பார்த்தேன்.
அவன்
ஐயோ
அவ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டானே, அவனை போய் சொல்றீங்க.
அவன் இட்டுக்குன்னு ஓடிட்டான்.
அப்படி என்றால் அன்னை குருவர் அழைத்த உண்மையா?
தம்பி, ஐயோ ஐயோ, என்னால் வலி தாங்க முடியலடா தம்பி.
ஐயோ
தம்பி தம்பி, வலி தாங்க முடியவில்லை.
இந்த பானம் யார் எழுதியிருப்பா?
மானிட்டர் மாத்திரம் ரெண்டு எத்தரா தம்பி.
பாருங்க பாவி, அப்படி தூள மாட்ட நிக்கணும். ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன், தண்ணி கொடுக்க மாட்டேன் பாவி.
அடிச்சா மானிட்டர் எங்கன்னா மாத்திரை இருக்குதாடி? மானிட்டர் மாத்திரை
ஐயோ
எப்படியா தலைக்காணி மந்திரம் ஏத்துறாப்பா?
என்ன பாச்சு தாங்க முடியலையே.
தம்பி,
அடா
அட பாவிங்களா.
இந்த தர்ம பத்தினி அனைத்து சொல்வது இவன் மீது சத்தியமாடா.
நான் இந்த கம்பெனில நினைக்க மாட்டேன் பழுக்குதும்மா.
அடே, அப்படி என்றால் நீங்கள் கூறுவது உண்மையா?
மைத்துனரே,
யாருக்கு சிக்னல் கொடுக்குறா?
நான் சொல்வது அனைத்து இந்த பாவி மீது சத்தியமா உண்மைதான்.
எப்படியா நான் டாபர மாமாடியே
ஐயோ, இது யாரு பார்த்த பிள்ளையோ? வரங்க போகலாம் சத்தியம் பண்றாங்களே. இந்த ஊர் ஆட்டம் முடிச்சு வீட்டுக்கு போனவனே உயிரா இருக்குமோ செத்துருமோ தெரியாது.
நான் செத்துறேன்டா. நாற்பத்தஞ்சாயிரத்தை வாங்கி நீங்களே பங்கிட்டு எடுத்து போங்கடா. நான் பேயா வருவேன்டா.
தம்பி, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, ஆசை தங்கை, அன்பு தங்கை என்று வளர்த்தினடா.
உண்மைதானா?
படுபாவி தவறு செய்து விட்டாள். அதனால் அவளே நாட்டை விட்டு ஓடிவிட்டாள்.
அடா,
இருந்தாலும் நீ வந்து விட்டாய். இனிமேல் எனக்கு என்னடா கவலை இருக்கின்றது தம்பி?
என்னை விட அவள் மீது பாசத்தை வைத்திருந்த நீங்கள் தானா அதிகம். இப்படிப்பட்ட அன்பு தெய்வத்துக்கு துரோகத்தை செய்துட்டாலே படுபாவி.
உண்மைதானடா.
நான் மட்டும் நாட்டில் இருந்திருந்தா அவளை வெட்டி கூறு போட்டு மாட்டானே.
ஐ ஊரு போடுன்னா ஓவர் கட்டின்னு வரானா?
ஏ போச்சே போச்சே பயிரெல்லாம் போச்சே.
என்ன பேர் கேட்கிறது?
அம்மா எந்த பெருசா வராண்டி அம்மா? லாரிக்காரன் பட்டு ஏய் அந்த அம்மா சொல்ல வாங்கினாங்க.
இளவரசர், அம்மா எப்பொழுது வந்தேன்?
அமைச்சரே, சத்து தான் வந்து சிறப்பாக இருந்தது.
ஆமா, பயணம் எப்படி இருந்தது? அது மட்டுமல்ல, நம் நாட்டில் உள்ள குடிமக்கள் அத்தனை பேரும் நாட்டை விட்டு புறப்பட்டு விட்டார்கள்.
ஏன்
அப்படியா? என்ன காரணம்?
கானகத்தில் உள்ள விலங்குகள் அத்தனையும் நாட்டில் உள்ள பயிர்களை சேதம் செய்கிறதா?
எனது
நாசம் செய்கின்றது. காடுகள் செல்ல வேண்டும், மிருகங்களை வேட்டையாட வேண்டும்.
இப்பொழுதே புறப்பட வேண்டும்.
புறப்படு போகலாம்.
அடா, கானக வேட்டையாடி எங்கே செல்வதா?
ஆமாண்டா.
சரியான வார்த்தை கூறுங்கள். கானக சென்ற கொடிய மிருக வேட்டையாடி உடனே நாடு திரும்புகிறேன்.
வேண்டாமடா தம்பி, அயல் நாடு சென்றிருக்கிறாய், பட்டப்படிப்பை முடித்து விட்டு வந்திருக்கிறாய்.
உண்மைதானா?
உன் உடல் அயற்சியாக இருக்கும். அதனால் அரண்மனையில் நீ ஓய்வு பெற வேண்டும்.
ஆகட்டும்.
நான் நம் அமைச்சரும் புறப்படுகின்றோம்.
புறப்படுகிற இப்பொழுதே.
என்னங்க
வெற்றியோடு வருக.
இந்த திருமணம் ஆன நாள் முதல்ல என்ன விட்டு பிரிந்தேனே.
நான் சென்றதே கிடையாது கற்பிள்ளை.
மணி என்னை விட்டு எப்படி போவ?
நான் கானகம் சென்றுதான் ஆக வேண்டுமா?
போகாதீங்க, நான் உங்களை விட்டு இருக்க மாட்டேன்பா.
கற்பிள்ளை, நான் பொல்லாத சகுனம் கண்டேனே தங்கி.
சகனமா என்னங்க ஆச்சு?
கர்ண மோட்ச நாடகத்துல கர்ணம் போருக்கு போறாரு. பொண்ணு ஒரு கூட்டி அனுப்புது, எப்பா போவாதே போவாதே பொண்ணு சாமி,
கற்பிள்ளை, நான் கானகம் செல்கின்றேன்.
பொண்ணு சாமி.
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு எனக்காக கானகத்திலிருந்து வரும்போது அழகான மயில் குட்டி வேணுங்க.
உனக்காக மையல் குட்டி நான் பிடித்து வருகின்றேன்.
ஆமா ஆகட்டும், பாய்
போயிட்டு வரேன்.
டேய்,
டாடா டாடா.
பாய்.
மயில பால் இருந்தா ஒரு லிட்டர் வாங்கியா, குட்டி போடுற மயில பால் தரக்காடா.
அடே அடே, ஆமா இருங்க இருங்க, இந்த ரெண்டாம் கடமையை கூட வச்சிருங்க.
மைத்துனரே பசிக்குதா? என்ன அவ என் தங்கச்சி அப்படிதான் இருப்பா.
தங்கச்சியா?
ஆமா
போடா, உன் கதை தெரியும், போ போ போடா.
வா மைத்துனரே,
போதண்ணி
கறிக்குழம்பு, மீன் குழம்பு, நண்டு, முட்டை, மீன், வறுவல் எல்லாம் சாப்பிடுங்க மைத்துனரே.
போதண்ணி.
கடைசியா ரசம் ஊத்திக்கிறேன். இஞ்சி அதுல சட்டியில பாயாசம் குடிக்கிறியா?
என்ன ஒரு ரசம் உப்பு கறிக்குது?
மைத்துனரே, ஆமக்கறி பொரிச்சு வச்சிருக்க வாங்க.
அண்ணி ஆமாங்கய்யா,
மைத்துனரே, குரங்கு கறி வதக்கி வச்சிருக்க வாங்களே.
ஆஹா, என்ன சுவை, என்ன சுவை! இப்படிப்பட்ட அறுசுவையான உணவை என் வாழ்நாளில் உண்டதே கிடையாது. ஆஹா ஆஹா, என்ன சுவை!
அண்ணா
டேய்,
மணி தண்ணி தெளிக்கிறாங்கடா, தண்ணி தெளிக்கிறாங்க, தண்ணி தண்ணி.
நீ கூட சாப்பிட்டு வந்து எங்கிருந்து வந்தீங்க? சாப்பிட்டு எப்படி வந்த
பாத்ரூம் போயிட்டு
டேய், டேய், அண்ணியோட கைப்பக்குவமே தனிடா, அவ்வளவு சுவையா இருக்குடா.
வருவது
ஆமாண்டி
ஆமா
அண்ணி கை பக்கத்தை பார்த்துக்க.
பார்த்துட்டேனே. டேய், சின்ன சிறு வயது என்னை பெற்றெடுத்த தாய் மகனே ஓடி வாடா என்று மார்போடு அடைச்சு காக்கையை காட்டி அரிசுவை உணவு ஊட்டினாங்களே, அந்த உணர்வு இப்போது வருகிறது எனக்கு.
மைத்துனரே, இருந்தாலும் நீங்க அயர்லாந்து சென்று பட்டம் எடுத்த தாயை திரும்பிருக்கீங்க.
அண்ணி சொல்லுங்க. ஆமா அண்ணி,
அதனால எனக்கு சின்ன சின்ன சந்தேகம் இருக்கு மைத்துனரே.
சந்தேகமா?
ஆமா.
சந்தேகம் என்பது கொடிய நோய், அதை உடனே தீர்த்து வைக்க நான் தீர்த்து வைக்கிறேன்.
அப்படியா? என்ன தெரியுமா
என்னடா
மைத்துனரே? மைத்துனரே, நம்முடைய அரண்மனையில
அண்ணா அண்ணா மெஸ்கால் மெஸ்கால் எடுத்தாருண்ணா.
சொல்லுங்க அண்ணி.
நம்முடைய அரண்மனையில ஒரு வெள்ளை
அரண்மனையில
வெள்ளை குதிரை, அந்த வெள்ளை குதிரையின் மீது இப்பொழுது உங்களை அண்ணன் சவாரி செய்யறாரு.
ஆமா. ஆ ஆ
அண்ணனுக்கு பிறகு யாருப்பா சவாரி செய்வாங்க?
இது என்ன சந்தேகம்? டாய், வெள்ளை குதிரை அண்ணன் சவாரி செய்வது வழக்கம்.
ஆமா,
அண்ணனுக்கு பிறகு அந்த வெள்ளை குதிரை யார் சவாரி செய்வதா?
ஐயோ ஐயா,
அன்பு தம்பி நான் தான்டா, நான் தான்டா,
வெள்ள குதிரை மேல உங்க அண்ணன் ஏறுற குதிரையில ஏறுவ.
நான் ஏறுவேன். ஆமாண்டா.
ஐயோ உனக்கு ஐக்கிய எட்டாது.
ஏய், அரசாங்க வெள்ளை குதிரை, அந்த வெள்ளை நான் ஏறுவேன். ஐட்டு எட்டாதா? நெட்டி முட்டி ஏறும்டா.
என் ராஜா நெட்டி முட்டி ஏறுவ.
ஆ ஏறுவேன்.
என் தங்கம், என் சேட்டு, என் ரெண்டு குண்டு, என் கோணம்,
ஏய், ஐயோ, ஏய் ஏய் போடா. அண்ணே பாருங்க அண்ணே.
குழந்தை அவன்.
என் கொழா, என் பம்பு, என் ஓசு பைப்பு, என் கோவப்பழம், என் கோண புளியாங்க.
இல்ல ஒரு மார்க்கமா இருக்கிறேனே, எனக்கு பயமா இருக்குது. ஏய் வெளியே போடா. ஏய் அண்ணே சொல்லுங்க.